Madhampatty Rangaraj மகளிர் ஆணையத்தில் ஆஜராவதற்கு அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. மகளிர் ஆணையம் தரப்பில் ஜாய் கிரிசில்டா அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், என்ன அம்சங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன அந்த நோட்டீஸில்?
Madhampatty Rangaraj தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டதாக ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிசில்டா என்பவர் மகளிர் ஆணையத்தில் வழக்கறிஞரோடு புகார் அளித்திருந்தார். அந்த புகாரை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட மகளிர் ஆணையம் தற்போது மாதம்பட்டி ரங்கராஜ் புதன்கிழமை அன்று நேரில் ஆஜராகி மகளிர் ஆணையத்துடைய விசாரணைக்கு வர வேண்டும் என்று சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காவல்துறையிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பு போலீசார் இந்த வழக்கு குறித்து விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில அதே பாதிக்கப்பட்ட பெண் மகளிர் ஆணையத்திலையும் புகார் அளித்திருந்தார். அந்த அடிப்படையில் மகளிர் ஆணையம் தற்பொழுது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பியிருக்கிறது. அதே நாளில் பாதிக்கப்பட்ட புகார் அளித்த அந்த பெண்ணும் நேரில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் இரு தரப்பையும் வைத்து மகளிர் ஆணையம் அன்றைய தினம் விசாரிக்க விசாரணை நடத்த இருப்பதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது. புதன்கிழமை மாதம்பட்டி ரங்கராஜ் மகளிர் ஆணையத்தில் இந்த புகாரின் அடிப்படையில விசாரணைக்கு ஆஜராக தற்பொழுது முதற்கட்ட சம்மனை மகளிர் ஆணையம் அளித்திருப்பது இந்த வழக்கில் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோகுல்.